வணக்கம். ஸ்ரீ அன்னைக்காளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத பஞ்ச உலோக பாதரச மெட்டல். 5 உலோகத்தை வந்து சுண்ணம் பண்ணி அந்த சுண்ணத்தில் ரசத்தை பிடிச்சி ப்ராசஸிங் சில சத்துக்கள்லாம் கொடுத்து பதங்கேற்றி அதுக்கப்புறம் இதை எடுத்து உருகி மணியாவோ இல்லை ஸ்ரீ சக்கரங்களாகவோ எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம உருகி ஊற்றலாம். இது 5 வகையான உலோகத்தை சுண்ணம் பண்ணி ரசத்தை பிடிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் அதை சாரணை ஏற்றி அதுக்கப்புறம் உருகி எடுத்தோன்னா நமக்கு இந்த மெட்டல் கிடைக்கும். அதில் இந்த மாதிரி வந்து ஸ்ரீ சக்கரங்க யந்திரம் எப்படி தேவையோ அதை நம்ம உருகி ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மணியாக வேணுன்றவங்களுக்கு மணியாகவும் நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். இது வந்து கலர் வந்து எப்பவும் மாறாது, நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 9047998305 இந்த நம்பர் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வடிவத்தில் தேவையோ அந்த வடிவத்தில் நம்ம இதை உருகி ஊற்றி நம்ம நீங்கள் கேட்கும் வடிவத்தில் நம்ம அதை வந்து செய்து கொடுக்கலாம். இது பாதரச உலோகத்தினால் செய்யறதுனால இதனுடைய வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும், இதனுடைய ஆற்றல் நல்லாயிருக்கும். இது பூஜை ரூமில் வச்சு நம்ம பயன்படுத்துகிறப்போ அதிகமான நன்மைகள், பிரபஞ்ச ஆற்றல் இதெல்லாமே அதிகமாக கிடைக்கும். இதை வந்து நம்ம எப்படி உருகி ஊற்றுறோன்னது தான் காட்டுறோம். இந்த மாதிரி உருகி ஊற்றி நம்ம இந்த மாதிரி பால்ஸாக நம்ம எடுத்து இதை இந்த பிசுறுலாம் இல்லாமல் சுத்தமாக கிளியர் பண்ணிவிட்டு ஃபினிஷிங் பண்ணி நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான மொத்தம் ஃபினிஷ் பண்ணி எடுத்த பிறகு இந்த மாதிரி இருக்கும் மணி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 9047998305. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.